அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. இன்று வாராகியின் வாக்கு. உழைத்த பணம் கைக்கு வராத நிலை, உறங்க நினைத்து உறங்க முடியாத நிலை, பிழை எதுவென்று புரிந்து கொள்ள முடியாத நிலை, இதனால் மலைத்து களைத்து தவித்துக் கொண்டிருக்கும் என் அருமை பிள்ளையே, பிரச்சனை என்னவென்றால் உன் கர்ம வினையின் தாக்கம் எந்த நாளில் அதிகமாக இருக்கின்றதோ அந்த நாளில்தான் உன் வாழ்க்கைக்கான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண உன் மனமும் துடிக்கிறது. இந்த பிறவியில் நீ செய்த நன்மைக்கான பலனை அனுபவிக்கும் காலம் வரும்பொழுது உன் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். மனதில் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதே. எப்போதும் போல் உற்சாகமாக உன் கடமைகளை செய்து கொண்டு வா. எதையும் நிரூபிப்பதற்காக போராடாதே. மனதில் எதையாவது சிந்தித்து சிந்தித்து அழுத்தம் கொடுக்காதே. இயல்பாக இரு. நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அந்த விஷயம் நீ நினைத்தபடி மிக விரைவில் உன் வாழ்வில் நடக்கும். நல்ல மாற்றங்களை நிச்சயமாக நான் உனக்கு தர காத்திருக்கிறேன். உன்னோடு நான் இருக்கிறேன், உனக்காக நான் இருக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.